முகமது குட்டி என்ற இயற்பெயர் கொண்ட மம்மூட்டி ஒரு புகழ்பெற்ற மலையாள நடிகர். மலையாளம், தமிழ், இந்தி என்று சுமார் முன்னூறு திரைப்படங்களுக்கு மேல இவர் நடித்திருக்கிறார். இந்திய திரைப்படத்துறையில முதன்மையான விருதாக கருதப்படுகிற தேசிய திரைப்பட விருதை மூன்று முறையும், கேரள அரசின் விருதை மூன்று முறைக்கு மேலும், ஏழு முறைக்கு மேல பிலிம்ஃபேர் விருதையும், மத்திய அரசின் பத்மஸ்ரீ விருது மற்றும் பல விருதுகளை இவர் பெற்று மலையாள திரையுலகின் மாபெரும் நடிகனாக இவர் விளங்குகிறார். இந்த வீடியோல மம்மூட்டியை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களையும், மம்மூட்டியின் பூர்வீகம், குடும்ப பின்னணி, இவர் சினிமா துறைக்கு வந்தது எப்படி, சினிமாவில் இவர் அடைந்த கஷ்டங்கள், எட்டிய உயரங்கள் என்று மம்மூட்டியின் அத்தனை சுவாரஸ்யமான விஷயங்களையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது ஆர் எஸ் ராஜா டாக்கீஸ். இதுவரை இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கையும் போட்டு வாங்க. நாம மம்மூட்டியின் வாழ்க்கை பயணத்தை பார்க்கலாம். மம்மூட்டி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்னாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் ஏழாம் நாள் இந்தியாவின் கேரளா மாநிலத்தில் கோட்டயம் மாவட்டத்தில் உள்ள செம்பு அப்படிங்கிற இடத்துல இஸ்மாயில் என்பவருக்கும் பாத்திமாவுக்கும் மகனாக ஒரு முஸ்லிம் குடும்பத்துல பிறந்தவர். இவருடைய இயற்பெயர் முகமது குட்டி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டுக்கு பிறகு இவருடைய குடும்பம் எர்ணாகுளம் அப்படிங்கிற இடத்திற்கு குடிபெயர்ந்தது. தன்னுடைய ஆரம்ப கல்வியை புனித ஆல்பர்ட்ஸ் பள்ளி மற்றும் எர்ணாகுளம் அரசு பள்ளியில முடித்த இவர் கொச்சியில் உள்ள மகாராஜாஸ் கல்லூரியில பட்டப்படிப்பை தொடங்கி இருக்கிறார். பின்னர் எர்ணாகுளம் அரசு சட்டக்கல்லூரியில சட்டம் பயின்ற இவர் மஞ்சேரியில் இரண்டு ஆண்டுகள் சட்ட பயிற்சியும் மேற்கொண்டிருக்கிறார். தன்னுடைய கல்லூரி பருவத்திலேயே நடிக்க தொடங்கிய மம்மூட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல அனுபவங்கள் பாலிச்சகள் மற்றும் காலச்சக்கரம் போன்ற திரைப்படங்கள்ல ஒரு சில கதாபாத்திரத்துல இவர் நடித்திருக்கிறார். ஆனால் அந்த கதாபாத்திரங்கள் எதிர்பார்த்த வெற்றியை பெற்று தரவில்லை. பிறகு எம் டி வாசுதேவன் இயக்கத்துல தேவலோகம் அப்படிங்கிற திரைப்படத்துல ஒரு முன்னணி கதாபாத்திரத்தில் நடித்திருக்கிறார். இந்த திரைப்படமும் பல காரணங்களால் வெளியிடப்படவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு எம் டி வாசுதேவன் நாயர் இயக்கத்துல வெளிவந்த வீல் கணுண்டு ஸ்வப்னங்கள் என்ற திரைப்படம் இவருக்கு ஒரு பெரிய தொடக்கமாக இருந்தது அப்படின்னு சொல்லலாம். பின்னர் மேலா, கிருஷ்ணா போன்ற திரைப்படங்கள் இவருக்கு மலையாள திரைப்பட உலகத்துல ஒரு கதாநாயகன் அந்தஸ்தை பெற்றுக் கொடுத்த படங்கள்னு சொல்லலாம். அதன் பிறகு இவர் ஏற்று நடித்த கதாபாத்திரங்களும் திரைப்படங்களும் மாபெரும் வெற்றியை பெற்றது மட்டுமல்லாமல் இவருக்கு திரைப்படத்துறையில பெரும் புகழையும் மாபெரும் கூட்டத்தையும் பெற்றிருந்தது. அஹிம்சா, யவனிகா, கூடே விதே, ஆ ராத்திரி, ஆள் கூட்டத்தில் தனியே, ஆதி ஒழுக்குகள், யாத்ரா, நிறக்கூட்டு, தனி ஆவர்த்தனம், நியூ டெல்லி, சிபிஐ டைரி குறிப்பு, ஜகார்த்தா, சேதுராம ஐயர் சிபிஐ, நேரறியன் சிபிஐ, அஷரங்கள், சுக்ரதம் போன்ற திரைப்படங்கள் மாபெரும் வெற்றியை பெற்று தந்ததுன்னு சொல்லணும். இவருக்கு தேசிய விருதுகள் பெற்றுக் கொடுத்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு டி ஹரிஹரன் இயக்கத்தில் வெளிவந்த வடக்கன் வீரகதா மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு கோபாலகிருஷ்ணன் இயக்கத்தில் வெளிவந்த மதிலுகள் திரைப்படம் மம்முட்டியின் திரைப்பட வாழ்க்கையில ஒரு மாபெரும் வெற்றியை பெற்று தந்தது என்று சொல்லலாம். இந்திய திரைப்படத்துறையில உயர்ந்த விருதான தேசிய விருதை இந்த ரெண்டு திரைப்படங்களுமே இவருக்கு பெற்று தந்தது. பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலாம் ஆண்டு வெளிவந்த பொந்தன் மாடா மற்றும் விதேயன் திரைப்படங்கள் இரண்டாவது தேசிய விருதையும் மற்றும் ரெண்டாயிரமாவது ஆண்டுல வெளிவந்த டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் திரைப்படம் மூன்றாவது தேசிய விருதையும் இவருக்கு பெற்றுத்தந்த படங்கள். மேலும் முருகையா, மகாயனம், அமரம், வாட்சல்யம், ராஜமாணிக்கம், மாயாவி போன்ற திரைப்படங்கள் மாபெரும் வெற்றியை பெற்றது மட்டுமல்லாமல் பல விருதுகளையும் இவருக்கு பெற்று தந்தன. பிற மொழி திரைப்படங்கள். மம்மூட்டி அவர்கள் மலையாள திரைப்படத்துல மட்டும் இல்லாம தமிழ், தெலுங்கு மற்றும் இந்தி திரைப்படங்களிலும் நடித்திருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல கே மது இயக்கத்தில் வெளிவந்த மௌனம் சம்மதம் என்ற திரைப்படத்துல முதன் முதலில் தமிழ் திரையுலகில் இவர் அறிமுகமானார். பின்னர் பல படங்கள்ல தன்னுடைய நடிப்பால தமிழ் திரைப்பட ரசிகர்களின் நெஞ்சிலும் தனி இடம் பிடித்தார். அழகன், தளபதி, கிளிப்பேச்சு கேட்கவா, அரசியல், ஆனந்தம், எதிரும் புதிரும், கார்மேகம், ஜாக்பாட், மக்களாட்சி, மறுமலர்ச்சி, ராஜா போக்கிரி ராஜா, விஸ்வ துளசி, கண்டுகொண்டேன் கண்டுகொண்டேன், பழசி ராஜா போன்றவை மம்மூட்டி நடித்த தமிழ் திரைப்படங்கள். த்ரீ த்ரீ என்ற திரைப்படத்தின் மூலம் இந்தியில் அறிமுகமான இவர் ரெண்டாயிரமாவது ஆண்டு வெளிவந்த டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் என்ற திரைப்படத்தின் மூலம் தேசிய அளவிலான பேரையும் புகழையும் அடைந்தார் என்று சொல்லலாம். இவர் மேற்கொண்ட சமூக பணிகள். மம்மூட்டி அவர்கள் சினிமாவில் மட்டும் இல்லாம நிஜத்திலும் ஒரு நல்ல மனிதன் அப்படிங்கிறத பல சமூக பணிகள் மூலம் நிரூபித்திருக்கிறார். கேரளாவில் உள்ள Pain and Palliative Care Society அறக்கட்டளை அமைப்பின் உறுப்பினராகவும் இவர் இருக்கிறார். இந்த அமைப்பு வலி மற்றும் நோய் தணிப்பு கவனிப்பு மையமாக செயல்படுகிறது. மக்களுக்கு பல வகையான முறையில நன்மை பயக்கும் ஜீவன் ஜோதியில இவர் தூதராகவும் இருக்கிறார். குழந்தைகள் நலனை பாதுகாக்கும் இந்திய தெருமுனை இயக்கத்துல நல்லெண்ண தூதராகவும் இருக்கிறார். கால்ச்சா இலவச கண் பாதுகாப்பு மற்றும் சிகிச்சை அமைப்பின் மூலமாக பல்வேறு உதவிகளையும் இவர் செய்து வருகிறார். அது மட்டும் இல்லாம பல சமூக அமைப்புகள் மூலமாக சமூகத்துல புறக்கணிக்கப்பட்ட மற்றும் அடித்தட்டு மக்களுக்கும் சொல்லாம பல உதவிகளையும் இவர் செய்து வருகிறார். இவர் மேற்கொள்ளக்கூடிய பிற பணிகள், அக்ஷயா தகவல் தொழில்நுட்ப விரிவாக்க திட்டத்துல நல்லெண்ண தூதராக இவர் நியமிக்கப்பட்டார். சேனல் we, Kairali TV மற்றும் பீப்புள் டிவி போன்றவற்றில் மலையாள தகவல் தொடர்பின் தலைவராகவும் இவர் நியமிக்கப்பட்டார். ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு சவுத் இந்தியன் பேங்கின் உலகளாவிய வணிக தூதராகவும் இவர் நியமிக்கப்பட்டிருக்கிறார். இவர் அடைந்த விருதுகளும் அங்கீகாரங்களும்: ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலாம் ஆண்டு பொந்தன் மாடா மற்றும் விதேயன் என்ற திரைப்படங்களுக்காக தேசிய விருது இவர் வாங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு இந்திய அரசால் பத்மஸ்ரீ விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டார். ரெண்டாயிரமாவது ஆண்டு வெளிவந்த டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் திரைப்படம் மூன்றாவது தேசிய விருதையும் இவருக்கு பெற்றுக் கொடுத்த படம். ஆதி ஒழுக்குகள், யாத்ரா, மதிலுகள், அமரம், பூத கண்ணாடி, ஆர் என்ன கலுடே வீடு, கால்ச்சா, கருத்த பக்ஷிகள் போன்ற திரைப்படங்களுக்காக சிறந்த நடிகருக்கான பிலிம்பேர் விருது இவருக்கு வழங்கப்பட்டது. அகிம்சா, ஆதி ஒழுக்குகள், யாத்ரா, நிறக்கூட்டு, ஒரு வடக்கன், வீரக்காத, மரிகயா, மகாயனம், விதேயன், பொந்தன் மடா, வாத்சல்யம், கால்ச்சா போன்ற திரைப்படங்களுக்காக கேரள மாநில திரைப்பட விருதுகள் இவருக்கு வழங்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு கேரளா பல்கலைக்கழகம் மற்றும் கோழிக்கோடு பல்கலைக்கழகங்கள் இவருக்கு டாக்டர் பட்டம் வழங்கி கௌரவித்தது. யவனிகா, சுக்ருதம், பூத கண்ணாடி போன்ற திரைப்படங்களுக்காக கேரள பிலிம் கிரிட்டிக்ஸ் அசோசியேஷன் விருதுகளும் இவர் வாங்கியிருக்கிறார். மேலும் பல திரைப்படங்களுக்காக திரைப்பட விமர்சன விருதுகள், வனித்த விருதுகள், ஏசியா நெட் திரைப்பட விருதுகள் என்று பல விருதுகளையும் இவர் வாங்கி குவித்திருக்கிறார். தன்னுடைய நடிப்பு திறமையால பல விருதுகளை பெற்று கேரள திரைப்பட உலகின் தலை சிறந்த நடிகனாக விளங்கிய மம்மூட்டி ஏழை மக்களுக்கு உதவும் நோக்கத்துடன் பல மறுவாழ்வு அமைப்புகளின் மூலமாக நிறைய உதவிகளையும் வழங்கி வருகிறார். நிஜ வாழ்க்கையில ஒரு சூப்பர் ஸ்டாராக வாழ்ந்து வருகிறார் அப்படின்னா மம்மூட்டியை மட்டும்தான் நம்ம சொல்ல முடியும். மெகா ஸ்டார் மம்முக்கா என்று ரசிகர்களால் அன்போடு அழைக்கப்படுகிற இந்த மம்மூட்டி தனக்கு மம்மூட்டி என்ற பெயர் வைந்த சுவாரஸ்யமான விஷயத்தை பகிர்ந்து கொண்டிருக்கிறார். பலரும் நினைப்பது போல திரைப்படத்திற்காக மம்முட்டி தனது பெயரை மாற்றிக்கொள்ளவில்லையா. அவருக்கு மம்முட்டி என்ற பெயரை வைத்தது அவரது நண்பன் தானா. சிறு வயதுல முகமது குட்டி என்ற பெயர் தனக்கு பிடிக்காததால அவர் தனது நண்பர்களிடம் ஓமர் என்றும் ஷெரீப் என்றும் கூறிக்கொள்வாராம். பள்ளியில வெகு நாட்களாக எல்லோரிடமும் தன்னுடைய பெயரை ஓமர் என்றும் ஷெரீப் என்றுமே பலரிடமும் கூறி வந்திருக்கிறார். அதை பார்த்தவருடைய நண்பர்கள் நம்பி இருந்தாங்களாம். அப்போது ஒரு நாள் ஓமர் ஷெரீப்பாக எல்லோரும் நினைத்திருந்த முகமது குட்டியின் பள்ளி அடையாள அட்டை தவறி கீழே விழுந்துவிட அதை எடுத்த ஒரு மாணவன் அடையாள அட்டையை பார்த்துவிட்டு, டே உன்னுடைய பெயர் முகமது குட்டியா, இவ்வளவு நாளா எங்களை எல்லாம் ஏமாற்றி விட்டாயா அப்படின்னு முகமது குட்டியை சுருக்கி மம்முட்டி என்று பட்ட பெயர் வைத்து கோபமாக கத்தினானா. இதையடுத்து அவரது நண்பர்கள் மம்முட்டி மம்முட்டி என்று இப்படியாக பெயரிடப்பட்ட மம்முட்டி அவர்கள் இந்திய திரைவானில என்றைக்குமே ஒரு சுடர்விடும் நட்சத்திரமாக இருப்பார் என்பதில் யாருக்கும் எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. இதுவே மெகா ஸ்டார் மம்முட்டியுடைய வாழ்க்கை பயணம். நன்றி, வணக்கம்.
நண்பர்களே வணக்கம். நான் ஆர் எஸ் ராஜா. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடித்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ மட்டும் இல்லாமல் நிறைய திரைக்கலைஞர்களுடைய வாழ்க்கை வரலாறு போட்டிருக்கேன். நிறைய பேருக்கு சினிமாவில் நடித்தவருடைய வாழ்க்கை வரலாறு நான் ஏன் பார்க்கணும் அப்படின்னு நிறைய நபர்கள் பேசுகிறத நான் கேட்குறேன். இந்த சமூகத்திற்கு யாரை நம்ம அடையாளம் காட்டணும், இந்த சமூக மாபெரும் புரட்சியை ஏற்படுத்திய அரசியல்வாதிகளுடைய வரலாறுகளையும் பெரும் தலைவர்களுடைய வரலாறுகளையும் நான் இதில் பதிவு பண்ணியிருக்கிறேன். இது மட்டும் இல்லாமல் நிறைய நல்ல புத்தகங்களை ரிவ்யூ பண்ணியிருக்கிறேன். நல்ல கதைகளை நான் இதில் ஷேர் பண்ணியிருக்கிறேன். ரொம்ப சுவாரஸ்யமாக வாழ்க்கையில் திருப்பு முனையை ஏற்படுத்திய சம்பவங்கள், அப்படிப்பட்ட சம்பவங்களை சந்தித்த மனிதர்களுடைய வாழ்க்கை வரலாறு, நிறைய கமர்ஷியலான விஷயங்கள், இப்படி நிறைய வீடியோக்களை இதில் நான் பதிவு பண்ணியிருக்கிறேன். இந்த எல்லா வீடியோக்களும் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது எல்லாமே இந்த R S Raja talkies YouTube சேனலுடைய பிளேலிஸ்ட்டில் இருக்கிறது. கண்டிப்பாக நீங்கள் போய் அதில் பார்க்கலாம். நிறைய ரசிக்கிற விஷயங்கள் இதில் இருக்கிறது, அதில் பயனடையலாம்னு நினைக்கிறேன். இது உங்களுக்கு பிடித்திருக்குமானால் இந்த சேனலை நீங்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. உங்கள் நண்பர்களுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். என்ன நிறை குறை இருந்தாலும் வேறு எது சம்மந்தமான வீடியோக்கள் நான் போடணும்னு நினைத்தாலும் நீங்கள் கமெண்டில் சொல்லலாம். நன்றி, வணக்கம்.